வணக்கம். ஜனாபாயோட வாழ்க்கை சரித்திரத்தில் ஜனாபாயை நாமதேவர் கோயிலில் பார்க்குறான் அப்படிங்கிறதோட நம்ம முடித்தோம். இப்போ நாமதேவர் மெதுவாக அந்த குழந்தைகிட்ட, நீ யாருமா குழந்த, இங்கே தனியாக நீ உட்காந்துட்ருக்க, உனக்கு அம்மா அப்பா யார், நீ அம்மா அப்பாவோட கூட வரலையா அப்படின்னு கேட்குறாரு. இப்படியும் அந்த அபங்கத்தில் அவர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த குழந்தை பாடிட்டு இருக்கிறதாவும் அதை நாமதேவர் பார்த்ததாகவும் சொல்லப்படுது. அந்த குழந்தை அந்த வயசுலையே அபங்கம் பாடுது. அபங்கம்னா ஒரு ஸ்லோகம் மாதிரி தன்னுடைய நிலையை அப்படியே மராத்தி மொழியில் பாடுறது. மயமீதி பாப்பமேலா ஆசான் சாம்பாளி விட்டலா அப்படின்னு அந்த அபங்கம் ஆரம்பிக்குது. அதை நாமதேவர் கேட்குறாரு, இந்த குழந்தை நான் அம்மா இல்லை, அப்பாவும் இல்லை, நான் எல்லாமே எனக்கு துஜ வினே சகே கோணு விட்டலா அப்படின்னு பாடுது. அதாவது நீயே எனக்கு எல்லாம், அதாவது நீயே எனக்கு அப்பா அம்மா, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு அந்த பொண்ணு பாடுறாங்க. சின்ன வயசுலேயே அபங்கம் பாடுறாங்க. அதை கேட்டுட்டு இருந்த நாமதேவர் நீ வா என் கூட, நம்ம வீட்டுக்கு போகலாம், இங்கே தனியாக இருக்க வேண்டாம், ஏன்னா உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அவருடைய அப்பா தாமோ சேட் அந்த பொண்ணு அனாதையாக அவள் கிடச்சா அவளை கூட்டிகிட்டு போகிறதா சொல்லுவாங்க. நாமதேவர் எதுக்காக அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னா, நாமதேவரோடக்கு அவளுடைய பூர்வ ஜென்ம வாழ்க்கை வரலாறு எல்லாம் தெரியும். அதே சமயத்தில் அவ இங்கே தான் இருந்து பாண்டுரங்கனை சேவித்து பாண்டுரங்கனோட வாழ்க்கை வாழ்கிறது இங்கேருந்து தான் ஆரம்பிக்குதுன்னு நாமதேவருக்கு நல்லா தெரியும். நாமதேவர் பெரிய மகான். 5 வயதுலேயே பிரத்யக்ஷமாக பாண்டுரங்கனை பார்த்தவர். அதனால் எப்போதும் பாண்டுரங்கன் கோயிலே கதின்னு கிடப்பார். படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ அப்படிங்கிற மாதிரி எப்போதும் அந்த கோயிலில் நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு அபங்கம் பாடிட்டு பஜனை பாடிட்டு கோயில் வாசல்லையே நின்றுட்டுருப்பார். யாருமே இல்லாட்டி கூட நாமதேவரும் பாண்டுரங்கனும் மட்டும் கோயிலில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் இந்த நமோ பகவதே பார்வதி அப்படின்னு அந்த முடிப்பாங்க இல்லையா, அந்த சிவன் கோயிலில் அந்த முடிப்பாங்க. அதே மாதிரி ஹரி விட்டலை விட்டலை விட்டலைன்னு அந்த முடிக்கிற சமயத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க பஜனை முடிக்கிற சமயத்தில். அப்போ வந்து அந்த சிஞ்சக் தட்டுறது கூட ஆள் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. திடீர்னு பாண்டுரங்கனே குதித்து ஹரி விட்டலை விட்டலை விட்டலைன்னு அந்த அந்த இதை அடிப்பாராமா. அப்புறம் கூட்டமெல்லாம் வருமா, பாண்டுரங்கன் வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியெல்லாம் இப்போ நீங்கள் போனீங்கன்னா கூட நாமதேவருடைய வீட்டில் அந்த மாதிரி ஒரு மார்பிள்லேயே அந்த மாதிரி பாண்டுரங்கன் வந்து நின்று அந்த இதை தட்டிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஓவியம் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் பாண்டுரங்கன் மாதிரி ஒரு தெய்வத்தை பார்த்துருக்கவே முடியாது. அப்படி ஒரு பக்தர்களுக்காக இறங்கி வந்து ஈவன் சாணி கூட தட்டியிருக்கார், முகஷவரம் கூட பண்ணியிருக்கார். அந்த மாதிரி ஒரு தெய்வத்தை நம்ம பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பாண்டுரங்கனுடைய வரலாறு சொல்லும். அந்த மாதிரி இருக்கும்போது நாமதேவர் எப்படி விடுவார்? நாமதேவர் படியாக கிடக்கிறார் அந்த கோயில்லையே. அவர் துணி தைக்கிற குடும்பத்தை சேர்ந்தவர் அவர். ஆனால் வந்து அவருக்கு யாராவது கோயிலுக்கு வந்துட்டாங்க, யாத்ரிகள் யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா அவர்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் போஜனம் பண்ண வைக்கிறது பாண்டுரங்கனே வந்து சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு அவர் நினைப்பார். அதனால் சாதுக்கள் யாராவது வந்தாங்கன்னா உடனே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் போஜனம் செய்ய வச்சு அவங்கள அனுப்பி வைக்கிறது அவருடைய வழக்கம். அது எப்பவும் படியாக அங்கேயே தான் இருப்பார், கோயிலே இருப்பார். அதனால் அவர் வீட்டில் வந்து எப்போதும் வேலை நடந்துகிட்டே இருக்கும். மாவரைக்கணும், சந்திரபாகாலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வரணும், வரட்டி தட்டணும், எல்லாருக்கும் உணவு தயாரிக்கணும், ஒரு பக்கம் கோதுமையை அரைச்சிட்டே இருக்கணும். அந்த கல்லில் போட்டு அரைப்பாங்க அந்த காலத்தில், அந்த திருக்கைன்னு சொல்லுவாங்க, அதில் போட்டு அரைப்பாங்க. அப்படி அரைச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு பக்கம் அதை தட்டி ரொட்டியாக தயார் பண்ணணும், ஒரு பக்கம் வரட்டி தட்டி ஏற்கனவே வச்சுருக்கணும் அடுப்பு எரியறதுக்கு. வந்தவங்கெல்லாம் கை கால்லாம் கழுவி விஸ்ராந்தி எடுத்துக்கொள்கிறதுக்கு சந்திரபாகாலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வரணும். இத்தனை வேலைகள் நடக்கணும். இந்த வீட்டில் பெண்கள் வந்து ஒரு 4 பேர் தான் இருப்பாங்க. அவங்க வீட்டில் ஏற்கனவே வந்து தாமோசிட் அவங்க அப்பா, குணாபாய் அவங்க அம்மா, அவங்க அக்கா நாமதேவருடைய அக்கா, நாமதேவருடைய மனைவி ராஜாயி, அதுக்கப்புறம் அவருக்கு 4 குழந்தைகள், அதுக்கப்புறம் வந்து ஒரு பெண் குழந்தை, இவ்வளோ பேர் இருக்காங்க வீட்டில். இவ்வளோ பேர்த்துக்கும் சமைக்கிறதுக்கே எவ்வளோ வேலை இருக்கும். இந்த வேலையெல்லாம் தவிர சாதுக்களுக்கு தினமும் அங்கே போஜனம் பண்ணி அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்கும்.
எப்படி அவர் போடுறார் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. பாண்டுரங்கன் அவருக்கு அருள் புரிஞ்சுட்டே இருப்பார். அந்த மாதிரி ஒரு சமயத்தில் குணாபாய் வந்து சொல்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு ஒரு ஆள் தேவை, முன்ன மாதிரியே என்னால் வேலை செய்ய முடியல, அதனால் யாராவது ஒரு ஆள் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை காரணமாக வச்சு, இது ஒரு காரணம், இதை ஒரு காரணமாக வச்சு நாமதேவர் ஜனாபாயை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு யோசிக்கிறார். அதே மாதிரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. குணாபாய் வந்து எப்படி அப்படின்னா, நார்மலான ஒரு பெண்மணி மாதிரி, ரொம்ப கடுமையாக இருக்கிறவங்க, கொஞ்சம் கண்டிப்பாக இருக்கிறவர்கள். ஆனால் நல்லவங்க தான், கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி யார் இது அப்படின்னு கேட்குறாங்க. வேலை செய்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு சொன்னீங்க இல்லையா, அதனால தான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படிங்கிறாரு. இவளா வேலை செய்ய போகிறா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி வந்து பிஞ்சு குழந்தை 5 வயதில் கூட்டிகிட்டு வர்றாரு. இதே வந்து சில பேர் வந்து தாமோ சேட் அவங்க அப்பா தான் கூட்டிகிட்டு வந்தார், அவருக்கு ஜனாபாய் வந்து அனாதையாக கிடச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை அப்படி அவங்க சரித்திரம் இருக்குது. அப்போது வந்துட்டு சரி விடு, ஏதோ இருக்கட்டும், குழந்தையோட குழந்தையா இருக்கட்டும், வேலை செய்யட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜனாபாயும் அந்த வீட்டில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேலை கற்றுக்கிறா. இதிலேருந்து ஜனாபாயோட வாழ்க்கை வரலாறு ஆரம்பிக்குது. ஜனாபாய்க்கு எல்லாமே நாமதேவர் தான், அவர் தான் குரு. அவரை பார்த்து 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 பாண்டுரங்கனை பக்தி செலுத்துறது எப்படி அப்படிங்கிறத அவர் பார்த்து பார்த்து பூவோடு சேர்ந்த நாரும் மணப்பது போல். அதாவது மகான்கள் எல்லாம் சொல்லுவார், ராமகிருஷ்ணர் கூட சொல்லுவார், என்னென்னா சங்கம், நம்ம யாரோட சங்கம் சேர்றோமோ அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால தான் பகவானுடைய கதைகள், பகவானுடைய விஷயங்கள் எல்லாம் கேட்குறதுக்கு பேர் சத் சங்கம்னு வச்சுருக்காங்க. நம்ம நடந்துக்கிறதுக்கு பேர் அசத் சங்கம். அது வந்து பகவானை பற்றின சிந்தனைகள் எப்போதும் இருக்கணும், எந்த வேலை செஞ்சாலும் பகவானை பற்றி நினச்சிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வாழ்ந்த எடுத்துக்காட்டாக இருந்தவங்க தான் பக்த ஜனாபாய். எல்லா வேலைகளிலும் பகவானோடையே வாழ்ந்து பகவானோடைய சிந்தனையோடையே எல்லா வேலைகளும் செய்வது. அது பெரிய உதாரணம் வந்து ஜனாபாயோட வாழ்க்கை வரலாறு. ஜனாபாய் வந்து எப்படி பக்தி செய்தார், எப்படியெல்லாம் வந்து குருதேவருக்கு வந்து சேவை செஞ்சார் அப்படிங்கிறத நம்ம மேலும் நான் வர கதையில் பார்ப்போம். உங்களால் இந்த விஷயத்தை நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.